Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம coop update தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா புறாவுடைய அப்டேட்டை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த 2 update இருக்குது. அது என்னன்றதை வீடியோவில் போக போக பார்ப்போம். அப்புறம் இன்னொரு சில அப்டேட்டும் இருக்குது, அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டப்பை சேஞ்ச் பண்ணியாச்சு. செட்டப்பை ஏன் சேஞ்ச் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லிகிட்டே இருந்தேன்ல, கர்ணப்புறா, பட்டணப்புறா, ஹோமர் புறாவெலாம் பறக்க விட்டு பார்க்கணுன்னு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த பெரிய கூண்டை வேறு இடத்துல மாற்றிட்டேன். அந்த கூண்டுக்கு மேலே தான் இந்த காடை கூண்டு இருந்துச்சு. காடை கூண்டை கீழே வச்சுட்டேன். அந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா காடைக்கு மட்டும் இல்லை, கோழி குஞ்சை விட்டு வச்சுக்கலாம், புறாவை விட்டு வச்சுக்கலாம், முயல், எலி எதை வேணால் விட்டு வச்சுக்கலாம். அந்த பெரிய கூண்டை நான் வேறு எங்கேயும் மாற்றலை, இந்த கோழி கூண்டுக்கு மேலே தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல கூண்டு இருந்தால் செட் ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா புறா நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக கூண்டுக்கு தான் வரும். கூண்டுக்கு வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். மேலே உக்காந்தாலும் உடனே கூண்டுக்கு வந்துடுவாங்க. இதே அந்த பக்கம் இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக கூண்டுக்கு வர மாட்டாங்க, மேலே தான் இருப்பாங்க. கீழே வர்றதுக்கே டைம் ஆகும். ஏன்னா வெடை புறான்றனால. அடல்ட்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மக்கிட்ட வந்த 2 கர்ண வெடையும் இப்படி தான் பண்ணிச்சு. ஸ்டார்டிங்கில் திறந்து விட்டேன், மேலே தான் உக்காந்துருந்தாங்க, கீழே இறங்கவே இல்லை. நான் தான் மேலே போய் பிடிச்சிட்டு வந்தேன். அன்னையிலேருந்து அந்த 2 வெடையும் நான் திறந்தே விடல. காய்ச்சல் போட்டு அதுக்கப்புறம் திறந்து விட்டுக்கலாம் அப்படின்னு விட்டேன். வெடையாக இருக்கிற வரைக்கும் தான் இந்த கூண்டில் இருப்பாங்க. அடல்ட் ஆனதுக்கப்புறம் பேர் போட்டு இந்த மாதிரி செட் பண்ணி ஒரு ஒரு கேஜிலையும் பேர் பேராக விட்டுற வேண்டியதான். இவங்க அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் முட்டைக்கு ரெடி ஆகலை. சொல்லப்போனால் ப்ரீடே ஆகலை. முட்டை வைக்க இன்னும் ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கூட ஆகும். ஏன்னா இந்த மாதிரி உருவத்தில் பெருசாக இருக்கிற புறாக்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸு கூண்டு வந்து செட் ஆகாது. எல்லா பக்கமும் 1.5க்கு 1.5, ஹைட்டு 1.5, அகலம் 1.5 இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்கணும், 1.5 தான் இருக்குது. நீட்டு 1.5 இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ப்ரீடிங் டைமில் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ நான் இவங்ககிட்ட இருந்து சிக்கு எடுக்கிற ஐடியா இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தகுந்த சைஸில் நான் கூண்டு ரெடி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கூண்டுக்கு மரணம் வந்துடுச்சு. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவுக்கு முன்னாடி தான் நான் அந்த வீடியோ போட்டேன், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் ஒரு கூண்டு ரெடி பண்ணணும். ஏன்னா இதுவும் உருவத்தில் பெருசாக இருக்கிற புறா தான். இந்த கூண்டு வந்து செட் ஆகாது. கூண்டு இல்லைன்னு தான் நான் இந்த கூண்டில் இவங்களை விட்டு வச்சுருக்கேன். இது வரைக்கும் ப்ரீடாக ஆகலை. நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதம் ஆகுது. கூண்டு கரெக்டான சைஸில் இருந்துச்சுன்னா இந்நேரம் ப்ரீடாகி முட்டை வச்சுருப்பாங்க. கரெக்டாக சொல்ல முடியாது. இவங்களும் சரி, பியூட்டி ஹோமரும் சரி, இந்த சைஸு கூண்டில் நம்ம விட்டு வச்சுருந்தாலும் சில டைமில் முட்டை வைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடனே வைக்க மாட்டாங்க. இடம் செட் ஆகணும், அப்புறம் கூண்டு செட் ஆகணும். எல்லாமே செட் ஆனதுக்கப்புறம் முட்டை வைக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு மாதம் 2 மாதம் கூட ஆகும். இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் வெயிட் பண்ணி பார்ப்போம் முட்டை வைக்கிறாங்களா இல்லையான்னு. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தகுந்த சைஸில் கூண்டை ரெடி பண்ணி அதில் விட்டுற வேண்டியதுதான். இவங்கக்கிட்ட இருந்த ஒரு முட்டை வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சு இப்போ சிக்கு ஓரளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. ஒரு முட்டை தானே இருந்துச்சு. இன்னொரு முட்டை வந்து வச்ச அன்றைக்கே உடச்சிட்டாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தோம்.
இப்போ வந்து மேலே அடுத்த ப்ரீடுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆனால் ஃபீமேல் ரெடி ஆகலை. அதனால் மேல் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேலை போட்டு கொத்திக்கினே இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வழக்கம் போல் நடக்கிறது தான். சிக்கு எப்போ வெளியே வந்து பறக்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் ஃபீமேல் அடுத்த முட்டை வைக்க ரெடி ஆகும். அது வரைக்கும் ரெடி ஆகாது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டையில் இருக்காங்க. முட்டை வச்சு 3 நாள் கிட்ட ஆகுது. ஆனால் 2 சிக்கும் இன்னும் வெளியே வந்து பறக்க ஆரம்பிக்கலை. இன்னும் 5 நாளில் வெளியே வந்துடுவாங்க. ஆனால் பிளாக் சிக்கு மட்டும் நம்மக்கிட்ட இருக்காது, 2 நாள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் சேல் பண்ணுருவேன். சப்ஜா ஒயிட்டில் இருக்கிற இந்த சிக்கு நம்மக்கிட்ட தான் இருக்கும். நான் இதை கொடுக்க மாட்டேன், ஏன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு, நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த கலரு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் கர்ண மேல் இருக்குது. அது இல்லைனா இந்த பிளாக் கலர் சாதாவாக நான் வச்சுருப்பேன். அது இருக்கிறனால நான் இதை கொடுக்குறேன். இப்போ இவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 முட்டை இல்லை, 3 முட்டை இருக்குது. 2 முட்டை இவங்களோட முட்டை, இன்னொரு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாவுடைய முட்டை நம்ம ஃப்ரெண்டு தான் கொடுத்தாரு. ஏன்னா அவர் கர்ண ஃபீமேலை மட்டும் தனியாக வாங்கினார். அது வந்து முட்டை வச்சிருச்சு, ஒரு முட்டை தான் வச்சுது. அந்த முட்டையை எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டாரு. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க முட்டை வச்சாங்க. அதனால நானும் அந்த முட்டையை எடுத்து இவங்கக்கிட்ட வச்சுட்டேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது குளிர் டைமு. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இந்த பிளாக் கலர் விடைக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னத்துக்கிட்ட அம்மா வந்திருக்கு. ஒரு அம்மா தான் காஞ்சிருச்சு. ஆனால் எப்படி வந்ததுன்னு தெரில. நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண தேவையில்ல, ஏன்னா வந்த ஒரு அம்மையை காஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்மக்கிட்ட வர ஒரு சில சிக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது ரொம்ப ரேராக ஒரு அம்மா 2 அம்மா வரும். அதுக்கப்புறம் அதுவாகவே காஞ்சி கொட்டிடும். அடிக்கடிலாம் வராது, வரவே ரேரு தான். அதே மாதிரி தான் பிளாக் விடைக்கும் அம்மா வந்திருக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த முட்டைக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் முட்டை வச்சுருவாங்க. சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. இன்னும் 10 நாளில் வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க 2 பேரும் பேர் போட்டு 2.5 வருஷம் ஆகுது. ஆனால் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் மட்டும்தான் சிக்கு இறங்கும். சப்ஜா கலரில் 2 டைம் தான் சிக்கு இறங்குச்சு. 3வது டைம் இப்போ இறங்கியிருக்கு. அதுவும் ரெண்டுமே சப்ஜா கலரில். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்திருக்கு, லைட் பிசுறு தான். இன்னொரு சிக்குங்க வந்து பார்த்திங்கன்னா பிசுறு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ப்ரௌன் கலரில் ஒரே ஒரு தடவை தான் சிக்கு வந்திருக்கு, அதுவும் மேலு கலரில். அதுக்கப்புறம் வரவே இல்லை. வரது ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் சிக்கு மட்டும்தான் வரும். இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த சாம்பல் புறாவுடைய அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, இன்னும் 2-3 நாளில் ஃபீமேலை பிரிச்சுட்டு இந்த மேலுக்கு வேறு ஃபீமேலை பேர் போடுவோம் அப்படின்ட்டு ஃபீமேலை பிரித்து கொடுத்துட்டேன். அது எதுக்காக பிரிச்சுன்னு நான் அந்த வீடியோவிலே சொல்லியிருக்கேன், அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். 3 நாள் இவரை தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா இவருக்கு நான் ஃபீமேலை பேர் போடுவேன். இப்போ போட்டேன்னா பேர் ஆகாது, ஃபீமேலை போட்டு கொத்தி கொத்தி ரொம்ப டேமேஜ் ஆக்கிடும். 3 நாள் சென்று பேர் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய கூண்டில் தான் இருக்குது. இவங்க அப்டேட்டு ஒன்றுமே இல்லை, போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இன்னும் ஒரு வாரத்தில் இவங்க அடுத்த முட்டையை வச்சுருவாங்க. எனக்கு வந்து ஃபீமேல் கர்ணப்புறா கிடைக்கல, நான் எதிர்பார்க்குற கலரில். கிடைச்சதுக்கப்புறம் இந்த சாதா ஃபீமேலை பிரிச்சுட்டு கர்ண ஃபீமேலை பேர் போட்டுருவேன். இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் புறாவுடைய முட்டை வச்சேன்ல, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்த்துருப்போம். அந்த முட்டை இன்னும் பொரியல. ஆனால் இவங்க வச்ச ஒரு முட்டை பொரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வச்ச முட்டை வந்து அன்றைக்கே உடச்சிட்டாங்க. அதை பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரெண்டாவதாக வச்ச முட்டை தான் பொரிஞ்சிருக்கு. ஒரு முட்டை தான் இவங்களுது. இன்னொரு முட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி சாம்பல் புறாவுடையது. இவங்ககிட்ட இருக்கிற விடையும் இன்னும் வெளியே வந்து பறக்க ஆரம்பிக்கல. 2 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் இந்த விடையும் கொடுத்துருவேன். சாம்பல் புறா பேர் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் முட்டை வச்சாங்க. இவங்க வச்சதுக்கப்புறம் தான் அவங்க வச்சாங்க. அதனால் முட்டை பொரிய லேட்டாகும். பொரியுமா என்னன்னு தெரில, பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இவங்ககிட்ட அந்த ஒரு முட்டையை வைக்கிறதுக்கு முன்னாடி முட்டையில் கரு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். கரு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த முட்டையை செக் பண்ணல, அப்படியே விட்டேன். இந்த முட்டை பொரிஞ்சால் நல்லாயிருக்கும், பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோமர் புறா அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து இப்போ அடுத்த முட்டை வைக்க ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் 3 வாரத்துக்குள்ளே முட்டை வச்சுருவாங்க. பேரண்ட்டை சும்மா சொல்லக்கூடாது, ஏன்னா மேலேயும் ஃபீமேலையும் நான் தனித்தனியாக தான் வாங்கி பேர் போட்டேன். ஃபஸ்ட்டு கிளச்சிலே வந்து பார்த்திங்கன்னா 2 சிக்கையும் நல்லா கேர் பண்ணி வளர்த்து காப்பாற்றி விட்டாங்க. 2 சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் தான் இருக்குது. ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்கலாம் இல்லை. இன்னும் 10-15 நாளில் வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சிக்கன் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்க போகிறேன். ஏற்கனவே நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அதுவும் எந்த கலர் சிக்கன் பார்த்தீங்கன்னா மேல் கலரில் இருக்கிற சிக்கன் தான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்க போகிறேன். அப்புறம் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த 2 update இருக்குன்னு சொன்னல, அதில் ஃபஸ்ட் update என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டின் பேர் வந்து முட்டை வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட பேர் போட்டு 2 மாதம் ஆகுது. இதுக்கு முன்னாடி போட்ட coop update வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன் இன்னும் முட்டை வைக்காமல் இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் இன்னொரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் வந்து ஃபீமேல் வந்து முட்டை வைக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் ஒரு வாரத்தில் இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே முட்டை வச்சிருவான்னு கூட சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை போட்டு கரெக்டாக 2 வாரத்துக்கு அப்புறம் முட்டை வச்சுட்டாங்க. என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முட்டையை 3 நாள் சென்று தான் வச்சாங்க. புறா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முட்டை வச்சுட்டு ஒரு நாள் விட்டு தான் ரெண்டாவது முட்டையை வைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ஃபஸ்ட் ஈடுன்றனால ரெண்டாவது முட்டையை வந்து 3வது நாளில் தான் வச்சாங்களே. இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா முட்டை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பட்டு பட்டுன்னு முட்டை வச்சுக்கினே இருப்பாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை பொரியுமா இல்லை பொரியாதுன்னு தான் டவுட்டு. அப்படியும் பொரிஞ்சாலும் ஒரு முட்டை வந்து பொரிய இன்னும் 3 நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். அதுக்குள்ளே வேறு ஏதாவது சாதா பேர் முட்டை வச்சுதுன்னா நான் முட்டையை மாற்றி வச்சுருவேன். ஃபஸ்ட் ஈடுன்றனால தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேர் போட்டு 2 மாதம் ஆகுது, இன்னும் முட்டை வைக்காமல் இருக்காங்களே அப்படின்னு நினச்சேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சுட்டாங்க. நம்ம பெரிய கர்ண பேருடைய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட 2 முட்டையும் பொரிஞ்சு 2 சிக்கும் வெளியே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சில் வந்து பார்த்திங்கன்னா 2 சிக்கு வந்துச்சு. ரெண்டாவது கிளச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு தான் வந்துச்சு. இப்போ மூணாவது கிளச்சில் 2 சிக்கு வந்திருக்கு. இவங்கள பற்றி சொல்லவே வேணாம், சிக்கன் நல்லாவே காப்பாற்றுவாங்க. என்ன ஒன்றா இவங்களுக்கு வந்த விடையை நான் இன்னும் பறக்க விட்டு பார்க்கல, இப்போ தான் காய்ச்சல் போட்டுன்னு இருக்கேன். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மேலே வந்து பார்த்திங்கன்னா சரியான ஓவர் அடி. நான் இன்னும் மேலே வந்து வெளியே திறந்து உள்ள ரெக்கையை கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 2 கிளச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் மேலே திறந்து விடுவேன். ரொம்ப நாள் எதிர்பார்த்த ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட 2 முட்டையும் பொரிஞ்சு இப்போ 2 சிக்கன் வெளியே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை தான் வச்சாங்க, இன்னொரு முட்டை வைக்கல. அந்த முட்டையில் கரு கூடி பாதியில முட்டை வீணாயிடுச்சு. எதனாலனா கொஞ்ச நாள் தான் முட்டையில் உக்காந்தாங்க 2 பேரும், அதுக்கப்புறம் முட்டையில் உட்காரல. முட்டையும் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது கிளச்சிலே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை சின்னதாக தான் இருந்தது. முட்டை பொரியுமா பொரியாதான்னு டவுட் இருந்தது. ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 முட்டையும் பொரிஞ்சிருச்சு. இவங்ககிட்ட இருந்து சிக்கன் எடுக்கணுன்ட்டு நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இவங்களுக்கு வந்த 2 சிக்கன் எந்த மாதிரி கலரில் வரும்னு தெரில, பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். சாட்டின் பேர் மாதிரி தான் இவங்களையும் பேர் போட்டு 2 மாதத்துக்கு அப்புறம் தான் முட்டையை வச்சாங்க. அதுவும் ஒரு முட்டை தான் வச்சாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தடவை முட்டை வச்சுட்டாங்கன்னா பட்டு பட்டுன்னு அடுத்த முட்டை வச்சுக்கினே இருப்பாங்க. இந்த மேலும் இந்த ஃபீமேலும் ஒரே பேரண்ட்டுக்கு ஒரே பேட்சில் வந்தது. இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்புறம் நம்ம கூண்டு சைஸ் என்னன்னு கேட்டிங்க. நம்ம கூண்டு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டு வந்து எல்லா பக்கமும் 1.5க்கு 1.5, பக்கத்தில் இருக்கிற கூண்டு சாதா புறா விட்டு வச்சுக்கிறேங்க. அந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு மட்டும்தான் 15 இன்ச்சு, மற்றபடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1.5க்கு 1.5. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.